அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பிசிக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து ஸோ போஸ்ட் வைஸ் எவ்வளோ வேகன்சி வந்திருக்குன்றதை பற்றியும், ஸோ உங்களோட சந்தேகமான சார் நோட்டிஃபிகேஷன் எப்போ நம்ம எதிர்பார்க்கலான்ற மாதிரி கேட்டுருக்கீங்க. அதே போல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண தேதியிலிருந்து எக்ஸாம் டேட் வந்து நம்ம எப்போ எதிர்பார்க்கலான்ற மாதிரி கேட்டுருக்கீங்க. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் இப்போ பிசி எக்ஸாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலுமே பிசி எக்ஸாம் நல்லா கிளியர் பண்ண முடியுமான்ற மாதிரி கேட்குறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலுமே கண்டிப்பாக உங்களால் பிசி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கமே உங்களோட நாலேஜுக்காக தான். ஏன்னா வந்து தொடர்ந்து ஒரு சில டவுட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிட்டா நீங்கள் பீஸ்ஃபுல்லாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறோம். ஸோ அந்த போஸ்டிங் உண்டான போஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி பிரிச்சிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ காவல்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்தத்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை ஆகியவற்றில் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு காவலர்களை தேர்வு செய்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் காவல்துறையில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு இரண்டாம் நிலை காவலர்கள், அதாவது இரண்டாம் நிலை காவலர்கள் அப்படின்னா கிரேட் டூவில் வரும். ஓகேங்களா? கிரேட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎஸ்பி, ஸோ ஏஆர், ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர்கள்னு சொல்லுவாங்க, கிரேட் டூன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டோட்டலாக வேகன்சி வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. ஓகேங்களா? அதில் டிஎஸ்பிக்கு சாரி ஏஆருக்கு ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆயுதப்படைக்கு எட்நூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள், அதாவது எட்நூற்றி ஐம்பது வேகன்சி இருக்குது ஆயுதப்படையில். ஆயுதப்படை வந்து ஏஆர்னு சொல்லுவாங்க, ஆர்ம் ரிசர்வ் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டகரிக்கு மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஏஆர் போஸ்டிங் வந்து ஒன்லி ஃபார் ஃபீமேல் கேட்டகரி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிறப்பு காவல் படை, அதாவது சிறப்பு காவல் படை அப்படின்னா டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, அதாவது தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் ஃபோர்ஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து வேகன்சி மென்னுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தன் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க டிஎஸ்பிக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து சிறைகள் மற்றும் சீர்திருத்த துறை, அதாவது ஜெயில் வார்டர். ஓகேங்களா? ஸோ ஜெயில் வார்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது வேகன்சி வருது. ஓகேங்களா? இந்த நூற்றி எண்பது வேகன்சி வந்து ஃபீமேல் அண்ட் மென் ரெண்டுமே சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க இந்த நூற்றி எண்பது வேகன்சி, அதாவது ஜெயில் வார்டனுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சிறைக்காவலர் மற்றும் அதாவது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறைக்கு முந்நூற்றி ஐம்பது வேகன்சி வந்திருக்கு. அதாவது ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது வேகன்சி. இது ஒன்லி ஃபார் மென்னு மட்டும் தான் எலிஜிபிள். ஓகேங்களா? மேல் கேட்டகரி மட்டும் தான் எலிஜிபிள். ஸோ டோட்டல் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா தீயணைப்பாளர்கள் ஆக மொத்தம் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணுன்ற வேகன்சி இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமான்ற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இன்னொரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே டிஎஸ்பியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் மூலமாக கூட அந்த ஏஆருக்கு வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? ஸோ பட் வந்து அதை இதில் சேர்த்தலை. இந்த டோட்டல் வேகன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு வேகன்சி தான் இருக்க போகுது. ஸோ அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா cut off, so cut off வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹையாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் வந்து இருந்த கட் ஆஃப் விட லாஸ்ட் இயர் வந்து ஐம்பத்தி ஒன்பதை வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ ஐம்பத்தி ஒன்பது கட் ஆஃப்ன்றது இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ, ஓகேங்களா, ஒரு மூன்று மதிப்பெண் மேலே வந்து நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஏறக்குறைய நீங்கள் எழுபதுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குது. எக்ஸாம் கொஷின்ஸ் நூற்றி ஐம்பது கொஷின்ஸ், அதில் எண்பது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி. இதில் நீங்கள் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தாலே போதுமானது, நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. பட் இந்த முதன்மை தேர்வாக இருக்கக்கூடிய எழுபது மதிப்பெண்ணுக்கு அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் நீங்கள் டார்கெட் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ எழுபதுக்கு எழுபதே எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எழுபதுக்கு எழுபதுமே எடுக்க முடியும் நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலுமே. ஆனால் ஜாப் கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு அந்த கேட்டகரியில் வச்சு ஃபிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four out of twenty four நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் படிக்கக்கூடியதை இன்னுமே வந்து வேகப்படுத்துங்க. ஓகேங்களா? இனிமே படிக்காத, இதுவரையும் படிக்காத இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஸோ இப்போயிலிருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலுமே கண்டிப்பாக உங்களால் வந்து பிசி எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காக்கி வேட்டை புத்தகங்கள் அப்படின்னு நம்ம எட்டு பாக புத்தகங்களை வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து நம்ம நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் மேக்ஸிமம் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பிசி எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? எல்லாமே ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெசனாக ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை தொகுத்து ஒன்லைனர், ஓகேங்களா, ஒரு வரி வினாவிடைகளாக வந்து தொகுத்து எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ அதனால் வந்து ஸ்கூல் புக் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரையும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், என்கிட்ட ஸ்கூல் புக் இல்லை, இது மேலே ஸ்கூல் புக்கை படித்து அதில் ஹிண்ட்ஸ் எடுத்து, அதாவது பாயிண்ட் எடுத்து என்னால் படிக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்ம புக்ஸை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஏதோ மார்க்கெட்டிங்காக நம்ம சொல்லலை. ஸோ நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட ட்ரீம் அச்சீவ் பண்ணணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். ஸோ எட்டு பாக்க புத்தகங்கள் சொல்கிறீங்களா சார், அது எக்ஸாம் டேட்டுக்குள்ளே படித்து முடிக்க முடியுமான்னு கேட்குறீங்க. கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு நாள், ஓகேங்களா, வித் ரிவிஷனோட நாங்கள் ஸ்டடி பிளானர் வந்து கொடுத்துருவோம். ஸ்டடி பிளானர் வந்து கொடுத்துருவோம். இதை ஃபாலோ பண்ணி இந்த முப்பத்தஞ்சு டேஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் பிசி எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வருன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த், ஓகேங்களா, மே ஃபஸ்ட் வீக்கில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜிஓ பாஸ் ஆகிட்டு இது TNUSRB கைக்கு போயிருக்கும். அவங்க வந்து இப்போது ரிசர்வேஷன்லாம் ஒதுக்கி ஸோ என்னன்றது அவங்க ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் ஃபஸ்ட் வீக்கில் வந்து வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸாம் டேட் வந்து எப்போன்ற மாதிரி கேட்குறீங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஸோ மேக்ஸிமம் எக்ஸாம் டேட் வந்து ஆகஸ்ட் அந்த டைமில் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டை கரெக்டாக வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கட் ஆஃப் வந்து ரொம்ப ஹையாக தான் வரப்போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்போம். ஏஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீமேல் கேட்டகரி எட்நூற்றி ஐம்பது, டிஎஸ்பி வேகன்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஜெயில் வார்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது, ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது. ஸோ ஏஆர் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு மட்டும்தான், டிஎஸ்பி வேகன்சி வந்து மென்னுக்கு மட்டும்தான். அதே போல் ஜெய்வாலா ஜெயில் வார்டன் வந்து மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே வந்து காம்படிஷன் இருக்கும். வேகன்சி வந்து தனியாக பிரித்து கொடுப்பாங்க. ஸோ ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா only for female sorry men, ஓகேங்களா, மென்னுக்கு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபை அந்த ஃபயர்மேன் கேட்டகரி வந்து எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அதே போல் வேகன்சி இந்த வேகன்சி இருக்குன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காதீங்க. டென் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வார்ட் கோட்டாவுக்கு பிரிப்பாங்க. ஓகேங்களா? பத்து சதவீதம் வந்து ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸோட அவங்களோட மகன் அல்லது மகள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இடஒதுக்கீடுன்றது இருக்கும். அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து கேட்டகரி ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் ஒதுக்குறாங்க. அதனால் வந்து வேக்கன்சி தனித்தனியாக பிரித்து போயிடும். ஓகேங்களா? டார்கெட் வந்து உங்களுக்கு இருக்கிறது ஒரு ரெண்டாயிரம் வேகன்சி தான், நான் மென்னுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ வேகன்சி தான் இருக்குன்ற மாதிரி எய்ம் பண்ணி படிங்க. ஓகேங்களா? இதில் வந்து இது சாரி எக்ஸ் ஆர்மிக்கு இன்னும் இருக்குது, எக்ஸ் ஆர்மி ரிசர்வேஷனு, அதே போல் வந்து widow category, so widow category, அதே போல் வந்து வார்ட் கோட்டா, வார்ட் கோட்டாவில் தனியாக போயிடும். அதே போல் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு தனியாக போயிடும். ஸோ ஓகேங்களா? அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களால் போலீஸ்ன்ற ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.